மாயவரோட எதிர்பாராத முடிவு கண்டு அதிர்ந்து போன வீரமலை அந்த காட்டுப்பன்றிகளுடைய தாக்குதல் திட்டமிட்டு நடைபெற்ற ஒன்றாகவே இருக்க முடியும் அப்படிங்கிற தீர்மானத்தோடு அவைகளை உசுப்பி விடுறதுக்காக எந்த புதரிலிருந்து ஒலி எழுந்துச்சோ அந்த புதரின் பக்கமா வாள ஓங்கி கொண்டு ஓடுனான். அவனையும் மீறி கொண்டு ஆவேச குரல் கிளப்பியவாறு பாய்ந்து வந்த அவனுடைய பிடியில சிக்குண்டா சிதறி போயிடணும் அப்படின்னு நடுங்கிய செம்பகுலன் ஒரே பாய்ச்சலா தன் குதிரையின் மீது பாய்ந்து அங்கிருந்து பறந்தான். வயல்கள், வரப்புகள், காடு மேடுகள், பள்ளங்கள்னு பாராம குதிரை மிக வேகமா அவனை சுமந்து கொண்டு ஓடுச்சு. எவனோ ஒரு கோழைத்தனம் கொண்ட கயவன் தன்னிடமிருந்து உயிர் தப்பிவிட்டான் அப்படிங்கிற ஏமாற்றத்தோடு வீரமலை மாயவருடைய உடல் கிடக்கிற இடத்துக்கு வந்தான். துணைக்கு வந்த வீரர்கள்ல ஒருத்த விழாப்புறத்துல காயமுற்று ரத்தம் வழிய ரத வண்டியில சாய்ந்து கொண்டிருந்தான். இன்னொரு வீரனை வீரமலை உதவிக்கு அழைச்சு மாயவருடைய உடலை தூக்கி ரத வண்டியில வச்சான். அவனும் ரதத்துல அமர்ந்து மாயவர் உடலை தன் மடி மீது படுக்க வைத்து கொண்டான். அப்ப அவனுடைய கண்கள்ல தீப்பொறி பறந்து கொண்டிருந்துச்சு. காயம்பட்ட வீரனை ரத வண்டியில ஏறிக்கொள்ள சொல்லிவிட்டு மற்றொரு வீரனை ரத வண்டியை ஓட்டுமாறு பணித்தான். அந்த வீரன் ஏறி உட்கார்ந்து வீரமலைய சோகத்தோடு நோக்கி, வளநாட்டுக்குத்தானே அப்படின்னு கேட்டான். இல்லை, வளநாட்டுக்கு இல்லை, தலையூருக்கு ஓட்டு. மாயவரின் முடிவுக்கு என்ன பதில் சொல்கிறான் தலையூர் மன்னன் என்பதை நான் தெரிந்து கொண்டாக வேண்டும் அப்படின்னு வீரமலை சொன்னான். தன்னந்தனியாக இந்த நிலையில் அங்கே செல்வது உசிதமாக தெரியவில்லையே அப்படின்னு சொன்னான் அந்த வீரன். திரும்பி வளநாடு சென்று பொன்னர் சங்கர் முகத்தில் எப்படி விழிப்பது? மாயவரை அழைப்பது போல அழைத்து அவரது உயிரை அழிப்பதற்கு திட்டம் போட்டிருக்கிறான் தலையூரான். அந்த திட்டத்தில் வெற்றியும் பெற்றுவிட்டான். மாயவரின் உயிரை காப்பாற்ற முடியாதவனாகிவிட்ட நான் இனிமேல் அதற்கு மாற்றாக தலையூரான் தலையை கொண்டு செல்ல வேண்டும். இல்லையேல் என் பிணமும் தலையூரில் விழ வேண்டும். அஞ்சாதே, தலையூர் நோக்கி ரதத்தை ஓட்டு அப்படின்னு வீரமலை உணர்ச்சி பொங்க கூவுனான். அதுக்கு மேல எது பேசினாலும் எடுபட போவது இல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட அந்த வீரன் ரதவண்டிய தலையூர் பாதையிலேயே செலுத்தினான். மன்னித்துக் கொள்ளுங்கள், இப்படி ஆகிவிட்டது என்ற செய்தியையாவது வடநாட்டுக்கு சொல்லி அனுப்புதல் நல்லதல்லவா? இப்படி மெத்த பணிவோடு அந்த வீரன் வீரமலை கிட்ட கேட்டான். செய்தி அனுப்பலாம், ஆனால் யாரிடம் அனுப்புவது அப்படின்னு வீரமலை யோசித்தவாறே கூறிக்கொண்டு காயம்பட்டு ரதத்துல சாய்ந்து கிடக்கிற இன்னொரு வீரனை பார்த்தான். அவன் பயணத்திற்கு தகுதியுள்ளவனா இல்லைங்கிறத ரெண்டு பேருமே உணர்ந்துகிட்டாங்க. இவன் நலமாக இருந்து இவன் மூலம் வடநாட்டுக்கு செய்தி அனுப்பினால் என்ன ஆகும்? உடனே சங்கர் தலையூர் மீது போர் தொடுக்க கூடும். போருக்கான ஆயத்தங்கள் எதுவுமே முடிவு பெறாமல் அவசரப்பட்டு படையெடுத்தால் அதன் விளைவு விபரீதமாகிவிடும். என்ன நடந்தாலும் சரி, மாயவர் மட்டுமல்ல, அவருக்காக நியாயம் கேட்டு வீரமலையும் அப்படி கேட்டதற்கான விலையை உயிராகவே கொடுத்தான் என்ற செய்தியும் சேர்ந்து போகட்டும் வளநாட்டுக்குன்னு வீரமலை சொன்னான்.
இப்படி உயிரை வெறுத்து சபதம் எடுத்துக்கொண்ட வீரமலையுடைய கண்கள் மாயவருடைய உயிரற்ற உடலை ஆழ்ந்த வேதனையோடு நோக்குச்சு. புதர்ல இருந்து தப்பிச்சோம் பழச்சோன்னு குதிரை ஏறி பறந்த செம்பகுலன் தலையூர் நாட்டுக்குள்ள நுழைஞ்சு வடிவழகியுடைய வீட்டுக்கு போய் சேர்ந்தா. குதிரைய வாயிற்புறத்துல ஒரு மறைவான இடத்துல கட்டிவிட்டு மள மளன்னு வடிவழகியுடைய அறை பக்கமா போனான். அரை கதவு திறந்தும் திறவாத நிலையில இருந்துச்சு. வடிவழகியுடைய ஆடையும் அப்படித்தான் இருந்துச்சு. அவளோட முழு உருவையும் அந்த கோலத்துல செம்பகுலன் காண முடியாம அவளுடைய மடி மீது மாந்தியப்பன் படுத்துக்கொண்டு அவளுடைய கையில உள்ள கிண்ணத்து மதுவை உறிஞ்சி கொண்டிருந்தான். செம்பகுலனை கண்டு அவ ஒன்னும் நாணி கோணி எழுந்துடல. நாணம்ங்கிறது அவ விருப்பம் கொண்டு காட்டக்கூடிய ஒரு நடிப்பே தவிர இயற்கையான குணமா அது ஒருவேளை சிறுமையா இருந்த போது இருந்திருக்கலாம். மாந்தியப்பனும் தடித்த தோளுடையவன், செம்பகுலன் அதை விட முரட்டு தோள் படைத்தவன். அதனால அந்த மூணு பேருக்கு இடையில வெட்கம்னு ஒன்று எதிர் நிற்கவே வெட்கப்பட்டு விலகிருச்சு. செம்பகுலா, சென்ற காரியம் என்ன ஆயிற்று அப்படின்னு கேட்டுக்கிட்டே மாந்தியப்பன் வடிவழகியுடைய கன்னத்தை தன் கன்னத்தோடு சாய்த்து கொண்டான். செம்பகுலன் எங்கு சென்றாலும் அது ஜெயம்தான். பாவம், நமது ராஜா வளர்த்த காட்டுப்பன்றிகள் இரண்டும் செத்து விட்டனன்னு செம்பகுலன் சொன்னான். என்ன சொல்கிறாய்? காளி வளர்த்தது ஒரே ஒரு பெரிய காட்டுப்பன்றிதானே, நீ இரண்டு பன்றிகள் என்கிறாயே அப்படின்னு மாந்தியப்பன் கேட்டான். அட, நான் சரியாகத்தான் சொல்கிறேன். உண்மையிலேயே மன்னர் ஒரு காட்டுப்பன்றி வளர்த்தார். மாயவர் என்ற ஒரு மதியூக அமைச்சரை வளர்த்தாரே, அதுவும் ஒரு காட்டுப்பன்றிதானேன்னு செம்பகுலன் சொன்னான். சபாஷ் சபாஷ் செம்பகுலா, சரியாக சொன்னாய் அப்படின்னு கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே வடிவழகியுடைய ஆடை நழுவி இருந்த தோலை அவன் ஒரு கடி கடிச்சான். அந்த ரெண்டு காட்டுப்பன்றிகளும் செத்து விட்டனவா? நமது திட்டம் நிறைவேறி விட்டதா இப்படின்னு கேட்டுட்டே வடிவழகியுடைய மடியை விட்டெழுந்து மாந்தியப்பன் அந்த அறைக்குள்ள நடனமாட தொடங்கிவிட்டான். இதோ நீ செய்த அபூர்வமான காரியத்துக்கு இவளையே இன்றிரவு பரிசாக ஏற்றுக்கொள்னு கத்துனா மாந்தியப்பன். செம்பகுலன் அந்த பரிசை பார்த்து பல்லிழிப்பவனா தெரியல. பெண் தேவையில்லை எனக்கு, எனது ஆசையெல்லாம் பொன் பொன், அதை கொடுங்கள் போதும் அப்படின்னு பல்லை இழிச்சான். மாந்தியப்பன் ஒரு கணம் நெற்றியை சுருக்கி கொண்டு யோசிச்சுட்டு செம்பகுலனுடைய தோளை தட்டியவாறு, நமது திட்டத்தின் முதல் கட்டம் வெற்றிகரமாக முடிந்துவிட்டது. இதன் தொடர்ச்சியாக அடுத்த கட்டம் ஆரம்பமாக வேண்டும் அப்படின்னு சொன்னவன் வடிவழகிய பார்த்து, நீ சற்று நேரம் வெளியிலிரு, நானும் செம்பகலனும் தனித்து பேச வேண்டும்னு சொன்னான். அவளும் இடைய நெளிச்சு அபிநய நடை போட்டுக்கொண்டு அடுத்த அறைக்கு கிளம்புனான். அப்பவும் மாந்தியப்பன் அவளை விடாம இறுக அணைச்சு முத்தமலை பொழிஞ்சு அதுக்கப்புறமா அவளை அந்த அறை பக்கமா இழுத்து கொண்டு போய் விட்டு வந்தான். செம்பகுலன் மாந்தியப்பன் கிட்ட, செல்லாத்தா கவுண்டர் ஐயா என்ன சொன்னார்? எனக்கு சேர வேண்டிய பொண்ணை என் வீட்டில் சேர்த்தாகி விட்டதா அப்படின்னு கேட்டான்.
அதெல்லாம் அப்போதே கொண்டு போய் கொடுத்தாகிவிட்டது. இதோ அப்பாவின் யோசனைப்படி அடுத்த வேலை உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அந்த வேலையை திறமையாக முடிப்பதற்கு அச்சாரமாக 100 பொன்னை முடிந்து கொடுத்து போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லி மாந்தியப்பன் ஒரு சிறிய பொன் முடிச்ச செம்பகுலன் கிட்ட கொடுத்த உடனே அவனோட நாக்குல நீர் சொட்ட வேண்டியதுதான் பாக்கி. கையூட்டு பெற்றுக்கொண்டு யார் கழுத்தையோ அறுக்கிறதுக்கு மாறு தட்டுகிற மனிதர்கள் எலும்பு துண்டு கண்ட நாய்களை விட கேவலமாகத்தானே ஆகிடுறாங்க. அடுத்த வேலை என்ன, அதை சொல்லுங்கள் அப்படின்னு செம்பகுலன் கேட்டான். செம்பகுலா, உன் ஆற்றல் முழுதையும் காட்ட வேண்டிய வேலை அது. மாயவர் கொல்லப்பட்ட செய்தி கிடைத்தவுடன் பொன்னரும் சங்கரும் நாங்கள் எதிர்பார்க்கிறபடி தலையூர் மீது படையெடுப்பார்கள். இருவரும் இணைந்து படை நடத்தி வந்தால் அவர்களை வீழ்த்துவது கடினம் அப்படின்னு மாந்தியப்பன் சொன்னான். அவர்களை போரில் பிரிக்க முடியாதே, அவர்களை எதிர்த்துத்தானே தீர வேண்டும்னு செம்பகுலன் கேட்டான். பொன்னரையும் சங்கரையும் பிரிப்பதற்குத்தான் உன் அறிவும் சாகசமும் பயன்பட்டாக வேண்டும். கொஞ்சம் பொறு, அதற்கு தேவையான கருவி தயாராக இருக்கிறது அப்படின்னு சொன்னவாறு மாந்தியப்பன் அந்த அறையில் இருந்த ஒரு பெட்டியை திறந்தான். அதுக்குள்ளிருந்து இன்னொரு பேழையை வெளியே எடுத்தான். பல பலன்னு மின்னுகிற ஒரு கிளி ஒரு அழகான கூண்டுக்குள்ள இருந்துச்சு. என்ன இது, என்ன அப்படின்னு கண்களை அகல விரித்து கொண்டு செம்பகுலன் ஆச்சரியத்துல அமிழ்ந்து போனான். செம்பகுலா, இதுதான் மரகத பச்சை மாணிக்க கிளி. இதன் உடலை பார்த்தாயா? முழுவதும் மரகதம். அலகு, விரல், நகம், கொண்டை அனைத்தும் மாணிக்கத்தாலானது. இது சாதாரண கூண்டு அல்ல, வைரம் இழைத்த தங்க கூண்டு. பேழையோ வெள்ளி. இதைத்தான் ராக்கியண்ணன் பெரிய ரகசியமாக மூடி வைத்திருந்தான். என் தந்தை செல்லாத்தா கவுண்டரிடம் அவன் தந்திரம் செல்லுபடியாகுமா? எப்படியோ இதை கண்டுபிடித்து கொண்டு வந்து விட்டார். இந்தா, இதை எடுத்துக்கொள் அப்படின்னு மாந்தியப்பன் சொன்னான். என்ன, எனக்கா? உண்மையாகவா? என்ன சொல்லுவது என்றே எனக்கு புரியவில்லையேன்னு செம்பகுலன் திகச்சான். புரியும்படி சொல்வதற்காக என் தந்தை தனது மாளிகையில் காத்து கொண்டிருக்கிறார். இதை எடுத்துக்கொண்டு அவரிடம் இப்போதே போ, அவர் எல்லாம் சொல்லுவார்னு மாந்தியப்பன் சொன்னான். மரகதம், மாணிக்கம், வைரம், தங்கம் இவ்வளவு விலையுயர்ந்த பொருளை என்னை நம்பி கொடுக்கிறீர்களே, எனக்கே என்னை நம்ப முடியவில்லையேன்னு செம்பகுலன் சொன்னான். ஆமாம், மிக விலையுயர்ந்த பொருள்தான், உன்னை நம்பித்தான் கொடுக்கிறோம். அப்பாவிடம் போனால் அதற்கான விளக்கம் உனக்கு கிடைக்கும்னு மாந்தியப்பன் சொன்னான். இதை சொல்லிக்கிட்டே மாந்தியப்பன் மரகத பச்சை மாணிக்க கிளிய வைரம் இழைத்த தங்க கூண்டோடு வெள்ளி பேழையில வச்சு அந்த பேழைய ஒரு மர பேழையில மூடி அதை தூக்கி செம்பகுலன் கிட்ட கொடுத்தான்.
அவனும் அதை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனான். அவன் போகிறத பார்த்து கொண்டே இன்னொரு அறையில் இருந்த வடிவழகி அவன் போய்விட்டாங்கிறத அவனுடைய குதிரையின் குளம்படி ஓசையின் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு மாந்தியப்பன் இருந்த அறைக்கு ஆடி அசைந்து வந்து சேர்ந்தா. அவளை இழுத்து படுக்கையில தள்ளிவிட்டான் மாந்தியப்பன். அவளோ அவனையும் இழுத்து கொண்டு படுக்கையில வீழ்ந்தா. மாலை பொழுது வானத்துல செவ்வண்ணம் பூசிக்கொண்டு இருந்துச்சு. கருமை, வெண்மை, மஞ்சள், சிகப்பு அப்படின்னு பல நிறங்கள்ல தோய்த்தெடுத்த பஞ்சு பொதிகளை வாரி இறைத்தது போல மேகங்கள் விண்ணில ஊர்ந்து கொண்டிருந்துச்சு. அந்த வேளையில தான் மாயவருடைய உடலை சுமந்து கொண்டு வளநாட்டின் ரத வண்டி தலையூர் கோட்டை வாயில்ல நுழைய முற்பட்டுச்சு. அந்த வண்டியை யார் பார்த்தாலும் உயிரற்ற ஒரு உடல் கிடத்தப்பட்டிருப்பதா நினைக்க மாட்டாங்க. மாயவர் அசதி மிகுதியினால ரதத்துல தூங்கிக் கொண்டிருப்பது போலவே காணப்பட்டாரு. காயம் பட்டு சோர்ந்து போயிருந்த அந்த வீரனையும் ரத வண்டியில காணல. ரத வண்டியை ஓட்டுகிறவன் மற்றும் வீரமலை இருவர் மட்டுமே இருந்தாங்க. ரத வண்டியையும் வளநாட்டு கொடி அதன் முகப்புல பறப்பதையும் பார்த்த தலையூர் கோட்டை காவலர்கள் அந்த வண்டியை தடுக்காவிடினும் அமைதியாக அருகில போய் மரியாதையா விசாரணை செஞ்சாங்க. வளநாட்டிலிருந்து வருகிறீர்களா அப்படின்னு கேட்டாங்க. வீரமலை பொறுமையாகவும் நிதானமாகவும் பதில் சொன்னான். அவனோட இதயம் கொதிக்கும் கொப்பரையா இருந்துச்சு. இருந்தாலும் அதை மறைச்சுக்கிட்டு பேசினான். தலையூர் மன்னரின் அழைப்பின் பேரில் மாயவர் வந்திருக்கிறார், இதை உங்கள் மன்னருக்கு அறிவியுங்கள்னு வீரமலை சொன்னான். மாயவரா? ஆமாம், மாயவரேதான். எங்கள் மாயவரை எங்களுக்கு தெரியாதா என்ன? அது சரி, மாயவர் ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறார்? அவருக்கு தூங்கி வழிகிற பழக்கமே கிடையாதே. இப்படி கேட்டு கோட்டை காவலர்கள் விளக்கம் பெற ஆவல் காட்டுனாங்க. தூங்காதவர்தான். என்னதான் இருந்தாலும் வயது என ஒன்றிருக்கிறதல்லவா? பயண களைப்பு, அதனால் சற்று கண்ணயர்கிறேன், தலையூர் மன்னரிடம் சென்ற பிறகு எழுப்பினால் போதும் என்று உத்தரவிட்டுள்ளார். அவர் விழித்துக் கொண்டிருந்தால்தான் அனுமதிப்பீர்கள் என்றால் அவரது உடல் நலிவையும் பொருட்படுத்தாமல் எழுப்பி விடுகிறேன்னு வீரமலை சொன்னான். ஐயோ, வேண்டாம் வேண்டாம், ரதத்தை கொஞ்சம் மெதுவாகவே ஓட்டிக்கொண்டு வாருங்கள். நாங்கள் மன்னரிடம் சென்று செய்தியை தெரிவிக்கிறோம். மன்னர் மாயவரை வரவேற்று உபசரிக்க காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தலைமை கோட்டை காவலர்கள் குதிரைகள்ல ஏறி கோட்டைக்குள்ள விரைந்தாங்க. எஞ்சியிருந்த காவலர்கள்ல 8 காவலர்கள் மாயவரின் ரத வண்டியை சூழ்ந்த வண்ணம் குதிரைகள்ல அமர்ந்து ரதத்தின் வேகத்திற்கு ஏற்ப மெல்ல போயிட்டு இருந்தாங்க. விரைந்து சென்ற தலைமை காவலர்கள் காளி மன்னனுடைய ஆலோசனை மண்டபத்துல நுழைந்து அவனுக்கு தலை தாழ்த்தி வணக்கம் தெரிவித்தாங்க.
நெடுநேரமா காத்துட்டு இருந்த காளிமன்னன் அந்த காவலர்களை ஆவலோடு நோக்கி, என்ன மாயவர் வந்து விட்டாரா அப்படின்னு கேட்டான். ஆம், வந்துவிட்டார். கோட்டை முகப்பு கடந்து அரண்மனை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்னு காவலர்கள் சொன்னாங்க. அப்படியா? இதோ வந்துவிட்டேன். அவரை வரவேற்க நமது அரண்மனை வாத்திய குழுக்கள் தயாராகட்டும். அவர் வரும் வழியில் இருபுறமும் அரண்மனை தாழ்வாரத்தில் பெண்கள் நின்று மலர் தூவிட சொல்லியிருந்தேனே, அவர்களையெல்லாம் தயாராக நிற்க சொல்லுங்கள். அரண்மனையின் மங்கள முரசம் கொட்டப்படட்டும். அவருக்கு அணிவிக்க முத்தாரம் எங்கே அப்படின்னு தலையூரான் கேட்டான். முத்தாரம் இருந்த தட்டு ஒன்று தலையூர் காளிக்கு முன்னால நீட்டப்பட்டுச்சு. அத தனது கையில எடுத்துக்கொண்டு மன்னன் மாயவருடைய கழுத்துல அணிவித்து வரவேற்க அரண்மனை வாசலுக்கு வந்துவிட்டான். மங்கள வாத்தியங்கள் பேரிகைகள் முழங்கத் தொடங்குச்சு. மாயவரை வரவேற்பதற்காக முரசு அதிர்ந்துச்சு. மாயவர் இருந்த ரத வண்டி அரண்மனை வாசலுக்கு அருகே வந்துருச்சு.